Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. இந்த விடியா ஆட்சி இருளில் Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. இந்த விடியா ஆட்சி இருளில் இருந்து விலக வேண்டும் என மக்கள் எண்ணுகிறார்கள் என முன்னாள் அமைச்சர் kovilpatti சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேட்டி. தூத்துக்குடி மாவட்டம் kovilpatti அருகே பாண்டமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட எஸ் எஸ் நகர் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பில் புதியதாக அமைக்கப்பட்ட பேவர் பிளாக் சாலையை மற்றும் பாண்டமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட கீழத்தெருவில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பத்து லட்சம் மதிப்பில் புதியதாக அமைக்கப்பட்ட வாருகால் மற்றும் பேர்வெல் சாலையை முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் kovilpatti சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பின்னர் முன்னாள் அமைச்சர் kovilpatti சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ செய்தியாளர்களிடம் கூறுகையில், அதிமுகவை நிறுவிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் துணைவியாக இருந்த ஜானகி அம்மாவின் தம்பதியினர் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக தமிழகம் முழுவதும் கொண்டாட முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. எம்ஜிஆரின் மறைவுக்கு பின்னர் அதிமுகவை ஜெயலலிதாவை தான் திறம்பட நடத்த முடியும் என இரட்டை இலை சின்னத்தை கொடுத்தார். மேலும் அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அலுவலகம் ஜானகி பேரிலிருந்து அதையும் கட்சிக்காக எழுதி கொடுத்தார். இன்று இடதுசாரி கட்சிகள் எல்லாம் கூட்டணி என்ற பெயரில் விலை போய்விட்டன. இன்று நாட்டில் நடக்கும் கொடுமையெல்லாம் இடதுசாரிகள் வெளியே கொண்டு வர வேண்டும். அதை செய்யவில்லை. இன்றைக்கு அனைவருக்கும் பாதுகாப்பில்லை, மக்களுக்கு பாதுகாப்பில்லை, காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை, டாக்டருக்கும் பாதுகாப்பு இல்லை. இப்படி இருக்கும் நிலையில் இதற்கெல்லாம் இடதுசாரிகள் குரல் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என கூறினார். கோவில்பட்டியிலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் சிவராமலிங்கம்.
முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை நிறுவிய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு துணையாக துணைவியாக ஒரு தியாகத்தின் மறு உருவமாக வாழ்ந்து அவருடைய வாழ்க்கையிலும் சரி அரசியல் வாழ்க்கையிலும் அவருக்கு உறுதுணையாக இருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னாலே அவர் இல்லத்துக்கு சென்றால் யாரும் சாப்பிடாமல் வர முடியாது என்ற நிலை இருந்தது என்று சொன்னால் அதற்கு துணையாக இருந்தவர் திருமதி ஜானகி அம்மையார்.